தேவி
என் உல்லாசநாதரே உலக பிரதாபரே,
கண்ணே சக்தி,
என் உல்லாசநாதரே உலக பிரதாபரே, மன்ன என்னாச்ச மன்ன உன்னாச்ச கொண்டி மன்ன ஏகி மனவாடினே.
வாழ்க வாழ்க வாழ்க.
தங்கள் திவ்ய பொற்பாதங்களுக்கு பன்னீர் கொண்டு வந்து பாதங்களை கழுவி பட்டாடையால் நிர்துடைத்து பாத அறுபதுகளுக்கு ஆதாரமாக மல்லிகை முல்லை மறிவு மறிக்குழுந்து ரோஜா என்று சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து தங்கள் தேவியாகிய பார்வதி தங்கள் பாதங்களுக்கு வணக்கம்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா ஆ ஆ ஆ கண்ணே தேவி, என்னுடைய பாதாரகமங்களை ஆதாரமாக படைத்திருந்த நானும் இந்த அகில உலகத்தில எந்த ஒரு குறையும் இல்லாமல் உப்பும் பொட்டாக வாழும் என்று சொல்லி இந்த சிவபெருமான் மனதார வாழ்த்துகிறேன், மனதார வாழ்த்துகிறேன்.
சரி. ஆ ஆ சரி. ஆ சமயங்களத்ததொரு செய்தி என்ன என் மன்னவரே?
தேவி தேவி
சாமி எந்தனை அளித்தது என்ன? காலை எழுந்தவுடனே காலைக்கடன் முடித்த பிறகு தங்கள் பாதங்களை பணியலாம் என்று பூந்தோட்டத்திற்கும் பூக்களை எல்லாம் செங்கமல பெண்களோடு பறித்துக் கொண்டு வேளையிலே என்னை அழைத்த நோக்கம் என்ன சாமி?
தேவி ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா உன்னை நான் எதற்காக அழைத்தேன்?
வேறே
நல்லம்.
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய கல்லுப்படை சேர்ந்த நல்லம்மாள் நல்லம்மாள் குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சொத்திலிருந்து சிமெண்ட் சக்திக்காக ரூபாய் இருபது ரூபாய் வாரி வழங்கலார்.
ஆ ஆமா நல்லம்மாள் ஆமா ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ வளர்ந்து கிருபையால சுகமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
இருபது கொடுக்க இருபது ஆயிரமாக மழையாவிடுந்து அந்த கடவுள் கிருபையாலே பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும். அழைத்த நோக்கம் என்ன சாமி?
கண்ணே தேவி, உன்னை நான் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ சொல்லிட்டாரு. ஆ சரி
இந்த அகில உலகத்திலே தேவாதி தேவர்கள் இந்த மும்மூர்த்தி தேவர்களுக்கு எனக்கு என்ன வேலை? இந்த கைலைகளே வாழ்ந்துடக்கூடிய சிவபெருமானுக்கு நாள்தோறும் பூலோகத்தில் சென்று மக்களுக்கு பணியளிக்கக்கூடிய பரமன் என்று சொல்லி எனக்கு பேர் இருக்கிறது.
அண்ணா
இதோ வந்துட்டேன்.
சரி.
அதனால பூலோகத்துல சென்று இதோ இந்த சிவபெருமானை என்ன இன்னும் காணாம காணும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
அதனால பூலோகத்துல மக்களுக்கு படி அளந்து விட்டு சீக்கிரமாக கைலங்கிரிக்கு நான் புறப்படுகிறேன்.
ஆ
கண்ணே தேவி.
சாமி, இப்படி இருவரும் ஒன்றாக பேசிக்கொண்டு தருவாயிலே ஏதோ ஒரு சத்தமாகிறதே சாமி.
தேவி, ஆமா
சஜிதா மகாஸ்மேத்தா சஜிதா மகாஸ்மேத்தா குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சொத்தில இருந்து ரூபாய் பத்து ரூபாய் வாரி விளங்கலார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ உண்மை. ஆமா.
பத்து கொடுக்க பத்தாயிரமாக மழையாமர்ந்து கடவுள் கிருபையாலே நோயற்ற வாழ்வாக குறைவில்லா செல்வமாக பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும்.
ஆ ஆ கிருபையால ஆ ஆ சுகமோடு வாழ வேணும். தேவி, ஏண்டி இந்த கைலையிலே நாம இரண்டு பேருமே பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த கைலகிரிக்கு யாரோ வருவது போல தெரிகிறது.
ஏங்க ஆமா,
இந்த கைலகிரி அப்படி கிடு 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 அசந்து போய் தெரிகிறது.
தானே யார் சார்? ஆமாங்க,
என்னவென்று தெரியவில்லையே, என்னவென்றே தெரியவில்லை, ஏவென்று தெரியவில்லை.
சிவபெருமானே,
யாரப்பா? வாழ்க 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 வாழ்க.
பாதாங்களுக்கு வணக்கம்.
ஏனப்பா?
இல்ல வாடகை நேரம் முடிஞ்சிருச்சு சார்.
சரி, இந்த கைலையிலே வாழ்ந்திடக்கூடிய சிவனும் சத்தியம் நாங்கள் இரண்டு பேருமே இருக்கும் பொழுது உங்களை பார்த்தால் இந்த சக்திக்கு சிவனுக்கு கனா பூதங்களை போல தெரிகிறது.
ஆமா.
யாரப்பா நீங்க?
உங்களுடைய பக்தர்கள் நாங்கள், பக்தர்கள்.
மாமா மாமா, உண்மைதான்.
மாமாவா? எப்படியா மாமா உங்களுக்கு?
இதோ வைகுண்டத்தாளக்கூடிய கண்ணனுடைய மகன் இருவரும் நாங்கள் அவருடைய மகன்கள்.
ஆயிரம் பசங்களா?
ஆமாம்.
அப்படியா?
ஆ
சரியப்பா, இந்த கைலகிரி தேடி வந்திருக்கிறீங்களே, என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு?
சாகாத வரம் வேண்டும், அதை வாங்கலாம் என்று வந்திருக்கிறோம். சாகாத வரம், வேகாத உடல், குறைவில்லாத செல்வம், நித்திய தத்துவ வரம் எல்லாம் வாங்கலாம்னு வந்திருக்கிறோம்.
வரத்தை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கைலகிரிக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமா.
இதோ உலகத்திலே படைக்கப்பட்ட எதுவாக இருந்தாலும் கண்ணாகட்டும் மண்ணாகட்டும் மரமாகட்டும் செடியாகட்டும் கொடியாகட்டும் எதுவாக இருந்தாலும் பிறப்பு இருந்தால் நிச்சயமாக இறந்தே ஆக வேண்டும்.
ஆமா ஆமா, இருந்தே ஆகணும்.
அதுதான் நீதி தர்மம்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது சாகாத வரத்தை ஒருபோதும் கொடுக்க முடியாது.
இந்த மாதிரி வரத்தை கொடுப்பதற்கு எங்களால் முடியாதப்பா, வேணாம், வேற வராதக்கு.
அப்படி சாகாத வரம் கொடுக்கவில்லை என்றால் இதோ நீங்கள் மூன்று பேரும் தேவாதேவர் ஒரு கணையாக வேண்டும். அந்த ஒரு கணை எடுத்து இதோ நோனி வயிற்றில் பிறக்காத பெண்ணால் எங்களுடைய உயிரானது போக வேண்டும் என்று மீண்டும் வரத்தை கொடுங்கள் பார்க்கலாம்.
இப்படியாப்பட்ட வர வேணுமா?
ஆமா
ஆமா.
இந்த தேவர்கள் மூன்று பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு கணையாக வந்தால் உங்களுக்கு மரணம்.
ஆ ஆமா ஆ ஆமா.
அப்படியா? காக்கா மோகா முடுக்கு
பகவா பூகா.
முண்டாசூரம் மூக்காசூரம்
இதோ அண்ணா, எப்படி வரம் கேட்டாய்?
ஒரு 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 கணையாக வேண்டும்.
எந்த ஒரு நோனியின் வழியால் பிறந்தவள் எனக்கு அழிவு வேண்டும்.
அப்படியா?
ஆமா ஆமா.
இப்படி ஒரு வர வேணும்னு சொல்லி கேக்குறீங்க.
தந்தேன் தந்தேன் வருவது தந்தேன்,
ஒரு கையில் வரும்போது இரு கையில் தந்து.
இரு கை வருவது ஒரு கை தந்தேன்.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
வரம் தந்து விட்டீர்கள்.
நீங்கள் கொடுத்ததை நீங்கள் கேட்டது போலவே உங்களுக்கு நான் வரத்தை கொடுத்து விட்டோம். நாங்கள் புறப்படுகிறோம்.
ஏய் வாடா.
ஓய் என்னடா?
ஏய் வரத்தை கொடுத்து விட்டீர்கள்.
ஏய் என்னடா?
இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டும்.
என்ன?
அதை நீங்கள் வாங்கி கொண்டு போங்கள்.
வரம் கொடுத்தீர்கள் அல்லவா,
ஏண்டா
ஆமா
அதுக்கு சம்மானம் தர வேண்டும்.
உலகத்துக்கெல்லாம் படையிருக்கும் பரம்பொருள் என் புருஷன் உனக்கு சோறு போடுறாரு.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது என்ன வாடா போடான்னு கூப்பிடுற?
அத்தனை
எப்படி வரம் கொடுத்தாய்? எந்த ஒரு நோனியில் வழியில் பிறந்தவனும் என்னை கொல்லக்கூடாது அப்படி என்று வரம் கொடுத்திருக்கிறாய்.
முடியாது. ஆமா, வரம் கொடுத்தேன்,
அப்படின்னா என்ன கொல்ல முடியுமா நீ?
என்னால் முடியாதப்பா.
அப்ப நீ எனக்கு அடிமையாக வேண்டும், என் பாதத்தை பணிய வேண்டும்.
ஆ தேவி, ஆ இந்த சிவபெருமான சக்தியும் சிவனும் வந்து உங்களுடைய பாதத்திலே விழுந்தால் இந்த உலகம் என்னடா ஆவது?
ஆ அப்படியா?
ஆமா
இரக்கமில்லாத அரக்கா, உலகத்தை எல்லாம் படைகளுக்கு பரம்பொருள்.
ஆமா,
அப்படி அழிவா கேட்டா உலகத்துல எல்லா ஜீவங்களும் உணவில்லாமல் அடியாக மாண்டு மடிச்சு போயிருவாங்க.
உண்மைதானப்பா?
அதனாலே இப்படிப்பட்ட சாகனவரை கொடுக்க முடியாது.
முடியாது.
அதனால் அடிச்சு அடிமைப்படுத்த வேண்டாம். போய் சீக்கிரமாக.
ஓ, வரத்தை வாங்கிட்டீங்களா? புறப்படுங்க புறப்படுங்க.
ஏய் வீணா எங்களிடத்திலே அடி வாங்கி உடம்பை புண்ணாக்கி கொள்ளாதே பெரியசாமி.
ஏய் சரி, உங்களுடைய விருப்பம் தான் என்ன?
ஏய் நீ அடி வாங்கி கொண்டு ஓட வேண்டும், கத்தி கதற வேண்டும். அதை நாங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்க வேண்டும்.
ஓ, நான் அடி வாங்குவது எவ்வளவு ஒரு சந்தோஷமா உனக்கு.
கூத்த முடியல, போடுங்க போடு, கழுத்து மேல அடிச்சு போடுவோம்.
சரி அப்பா, இந்த சிவனும் சக்தியும் உங்களுக்கு அடிமையாக வேணும், அடிமையாக வேணும்.
ஆமா,
ஆமாம்.
என்னுடைய ஆசையானது.
ஏய் என்னடா பேசிட்டு அக்கா புல்புல் தாரா வாடா.
நானே புல்புல் சொன்ன ஒரு சிரிப்பு வருது பாரு.
அவராதேதான். ஏய் வாதத்தை பணிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஏய் சரி, கண்ணே தேவி, பாதத்தை பணிந்து விடலாம்.
என்னங்க வேற வழியே கிடையாதுங்க.
கிடையாது.
ஆமா, முல்லை முள்ளாதான் எடுக்க வேண்டும்.
ஆமா, உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு அடிமை.
நான் உங்களுக்கு அடிமையாகி விட்டோம் அப்பா.
ஓ, சிறைச்சாலை போட்டு அடைக்கிறோம் உங்களை.
அப்படியா?
ஓ
பாதாள
போ போடா.
மகனே,
அக்கா இதோ
ஆ ஆ
வா.
அந்த சிவனும் சக்தியும் எங்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள்.
சிவன சக்தி உனக்கு அடிமையா?
உண்மைதான்.
ஏன், என்ன காரணம்?
இதோ உலகத்தில் வெல்ல முடியாதவர்களாக யாராலும் அழிக்க முடியாத வரத்தை வாங்கி இருக்கிறோம்.
ஆ ஆ அழிக்க முடியாத வரத்தை பெற்று விட்டாயா?
ஆமா, அதனால நீயும் எங்களுக்கு அடிமையாகணும்.
அப்படின்னா உன்னை அழிக்க முடியாதப்பா. ஆ அடிமையாகணுமா? அடிமையான பிறகு
அடிமையான பிறகு சிறையில் வைத்து அடக்கி வைத்து மூணு விட அல்லல்ல குத்துவோம்.
ஆ அல்லல்லையா குத்துவியா? ஏப்பா நீயாவது கொஞ்சம் கருணை காட்டு.
மத்தாளக்காரன் இன்னைக்கு மூஞ்சி மூஞ்சா குத்துவோம்.
ஆஹா,
ஆ
தூங்கிட்டே
அவனா வாயிலே பேசுறான், நான் கையிலே பேசுவேன்.
ஆ வேணாம் வேணாம், நான் கையில பேச வேணாம், வாயில பேச வேணாம்.
வேண்டாம், கையில பேசும் பொழுது உனக்கு சளி வந்து விடும்.
பாருங்க பெண்லாட்டி
ஓய்வெடுத்துக்கொள்.
நீங்க என்ன ஜாவல?
அடிக்கிற அடியில் இப்ப நீ தான் சாவ போற.
அம்மா எந்த தர்மாஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கு தெரியல, ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்து வந்த மாதிரி எல்லாத்தையும் அவுத்து போட்டு வந்திருக்கு.
மிஸ்டர் வடக்காம் போகுதி
உடம்பு சரியில்லைப்பா,
ஏய்
மரியாதை ஓடி விட அடி இல்லையா?
உடம்பு சரியில்லை, அதனாலதான்.
ஓ, உடம்பு உனக்கு எப்போதுமே சரியில்லை.
ஆ
பாவம் என்று உன்னை அடிக்காமல் விடுகிறோம். ஓடி போயிரு, அடிச்சா ரெண்டா ஓடிச்சு போயிடுவேன்.
ஆமா ஆமா,
ஏ என்னடா ரெண்டு இடுப்படி கட்டி இருக்கிற மண்டை.
ஆமா, அப்பதான்
இன்னும் இருந்தா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கட்டுவான்.
ஓ, உனது புடிங்கி கட்டிக்கிட்டான்
ஆடா ஈனப்பிறவிகளே,
அவர் உறங்கிக் கொண்டிருந்தார். சரி, அவருக்கு மேலாக நாமே போய் வருவோம் என்று.
ஆகட்டும். சரி, அடிமைப்பா, நாங்களும் அடிமை.
அப்படியா?
ஆமா, சாட்டை ஏற்கனவே வேலை ஏகப்பட்ட வேலை கொடுத்துட்டு என்னென்ன சாட்டைக்கு வேலை?
அப்போ இந்த சாட்டைக்கு வேலை இல்லையா? ஆ, அப்படி என்றால்
ஆ
நாங்கெல்லாம் ஃபுல்லா வாங்கி விட்டோம் நைட்டே.
மனசாட்சி போய் பேசுவ, சம்பளம் உனக்கு கக்காது. ஓ, ஓடிப்போ.
ஆகட்டும், அடிமை அடிமை அடிமை.
ஓ, இங்க ஒருவன் தூங்கி கொண்டிருக்கிறார். இவன் இன்னும் எங்களுக்கு அடிமையாகவில்லையே.
பிடிங்க பிடிங்க பிடிங்க, நான் போய் தப்பட்டு அடிச்சு பிடிச்சி வரணும்.
அது வாயில்லா பூச்சி.
இல்லை, வாய் இருக்கிறது. அதோ
என்ன ஒரு அநியாயமா இருக்கிறது.
மைத்துனா
மாயவா தங்கா
அண்ணா இப்படி எல்லாம் பண்ணிவிட்டாங்களே பாத்தியா?
மாயவா, போல போல அநியாயமாகவே சீக்கிரமாக இந்த இந்த சூரனான முண்டாசுரன் மூக்காசுரன் வந்து வரத்தை கேட்டான்.
தப்பட்டி வேற அங்க ஆ ஆ ஆ ஆ ஆ ஜிம்மாடுக்கு போறோம்.
ஏன்னா கொஞ்சம் கம்மியா தான் குடிச்சிட்டு வர்றது.
பெருமாடுக்கு பிறந்தமே. நான் என்னமா பண்ண, நான் குடிக்கவே இல்லைம்மா இன்னைக்கு.
தேவர்களை சிறைபிடித்திருக்கிறான்.
உண்மைதான்.
அவனை கொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய மனைவியாகப்பட்ட ஆதிபராசக்தி எல்லை பிடாரி அம்மனாக உருவத்தை மாற்றி வந்தால் உடனடியாக அந்த அரக்கர்களை கொல்லலாம்பா.
அவர் தானே, கவலைப்பட வேணாம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
இப்பொழுதே என்னுடைய மனைவி உமையவர் சக்தியை எல்லப்படாரையாமாக உருவத்தை மாற்றி நான் அழைத்துக் கொண்டு
டேய், ஏன் போடா, தமிழ் அடிக்க போகணும். போடா போடா போடா, அடிச்சு போவோம்.
அப்புறம் போயிட்டு வந்துடலாம்.
ஓ,
அவங்க அம்மா
பாவம்
அவங்க அம்மா ஒரே
கேட்கும்.
அப்படியே திரும்புங்க நம்ம பக்கம். ம். கேமரா பாருங்க. ம். கேமரா பாருங்க.